ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு உண்டான ஒரு எச்சரிக்கை பதிவாகத்தான் இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம். அது எதை பற்றி அப்படின்னா, மாந்திரீகர்களை நம்பலாமா நம்பக்கூடாதா, அவங்கள நம்பி நம்ம என்னென்ன விஷயங்கள் சொல்லணும், எதுக்காக நம்ம அவங்கள தேடி போகணும் அப்படின்றத முதல்ல நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கங்க. தயவு செய்து சொல்கிறேன், ஒரு கணவன் மனைவி வாழ்க்கை சரியில்லை, நீங்கள் காதலித்து திருமணம் செய்த ஒரு நபர் சரியில்லை அப்படின்னா அந்த நபரை சேர்ந்த அல்லது உங்களை சேர்ந்த இன்னொரு உறவை நீங்கள் நம்புங்க. எனக்கு கணவன் சரியில்லைம்மா, கணவனால் காட்ட முடியாத பாசத்தை இன்னொரு சின்ன பையன் காட்டுறான், அவன் மேலே எனக்கு பாசம் போயிடுச்சு, அவனை நான் கணவனாக எடுத்துக்கிட்டேன்றது மிகப்பெரிய தவறு. இன்றைக்கி நிறைய ஃபோன்ஸ் வந்து அந்த மாதிரி வந்து கொண்டு இருக்கிறது. இன்னொரு விஷயம், மாந்திரீகர்களை தேடி சென்று நீங்கள் தவறான மருந்துகளை பயன்படுத்துகிறீர்கள். நம்மளே நம்ம வாழ்க்கையை அழிச்சுக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி நல்ல முறையில் வசிய மருந்து தயாரிக்கிறோம் அப்படின்னா, வசிய மருந்து தயாரிக்கிறதுக்கு பாரம்பரியமான மூலிகைகளையும் வைத்தியரும் கூட தான் தயாரிக்கணும். ஏதோ ஒரு புக்கில் படிச்சுட்டு சொல்கிறதெல்லாம் யூடியூப்பில் படித்து பார்த்துட்டதெல்லாம் நம்மளா செஞ்சு கொடுக்கக்கூடாது. கொடுத்தோம்னா அது உடலுக்கு கேடு விளைவிக்கும். தயவு செய்து சொல்கிற நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை சரியாக இருக்கணும், அதுக்கு வாழ்க்கை துணையை இல்லாமல் பண்ணக்கூடாது. நிறைய பேர் தப்பான மாந்திரிகரம் போய் எதோ மை கொடுக்குறான், மந்திரம் கொடுக்குறான், மருந்து கொடுக்குறான்னு வாங்கி அன்னத்தில் கலந்து கொடுத்துட்றோம். அதனால் வயிறு உப்பி கிட்னி ஃபெயிலியர் ஆகி சாப்பிட முடியாத அளவுக்கு உடலே மெலிந்து கடைசி செத்தே போயிடுறாங்க இந்த மருந்துனால. நான் பல எச்சரிக்கை வந்து கொடுக்குறேன். இன்றைக்கி பதிவுகள் வந்து நிறைய இருக்குது, என்னென்னமோ இருக்குது. யூடியூப்பை திறந்தா போதும் என்னென்னமோ கண்ட மேனிக்கு இதை கொடுத்தா வீட்டுக்கார் உங்கள் பின்னாடியே சுற்றுவார், உங்கள் முந்தானையே பிடிச்சிட்டு சுற்றுப்பார். இதெல்லாம் வந்து விளம்பரத்துக்காக கொடுக்கறது. வாழ்க்கை அப்படி கிடையாதுங்க. ஒரு வசிய மருந்து வாங்குறீங்கன்னா அது பாரம்பரியமான மூலிகைகளை கொண்டு நம்ம தயாரித்து அதில் வந்து ப்ராப்பராக என்ன கலக்கணுமோ கலந்து மருந்தை கொடுக்கணும். அதை கொடுத்ததுக்கப்புறம் என்ன விஷயங்களை நம்ம கொடுக்கக்கூடாது, கையாளக்கூடாதுன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அதை வந்து நம்ம பின்பற்ற வேணும். அதுக்கு பிறகு தான் நம்ம வசிய மருந்து கொடுக்கணும். நேராக வர்றது நான் ஆசைப்பட்டவனுக்கெல்லாம் வசிய மருந்து கொடுத்து அடைய நினச்சா அது நடக்குமா? அது எவ்வளோ பெரிய பாவம், மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி செய்யக்கூடாது. நிறைய பேர் வந்து அது மாதிரி நினச்சிக்கிட்டு காண்டாக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு தவறான எண்ணம் கொண்ட எந்த நபருக்கும் நான் வசிய மருந்து செய்கிறது கிடையாது. இன்னொரு விஷயம், மாந்திரீகரை தேடி போகிறீங்கன்னா நல்ல ஒரு நபர், நீங்கள் போகும்போது ஒரு ஆளாக போகாதீங்க. தயவு செய்து சொல்கிற, ஒரு ஆளாக போயிட்டு ஒரு பெண் ஒரு மாந்திரிகத்தை தேடி போகிறான்னா ஒரு ஆளாக போயிட்டு அவங்ககிட்ட எடாகுடமாக எல்லா கதையும் சொல்லி, உங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் நடந்த பர்சனல் விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்ககிட்ட ஒப்பிச்சிடுச்சு, அவன் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி உங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுற அளவுக்கு நீங்களே இடம் கொடுக்குறீங்க. இதெல்லாம் இன்னைக்கு உலகத்தில் நடக்குதுங்க. மாந்திரிகம் எனும் பேரால, மருந்து எனும் பேரால பலவிதமான கெட்ட விஷயங்கள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. தயவு செய்து ஒரு மாந்திரிகரை தேடி போறீங்கன்னா, உங்கள் வாழ்க்கை பிரச்சனைக்காக போறீங்கன்னா, உங்கள் மாமியாரையோ அம்மாவையோ அப்பாவையோ ரொம்ப உங்கள் நம்பிக்கைக்கு தகுந்த ஒரு நபரை அழைத்து கொண்டு நீங்கள் போங்க. உங்கள் பெண், உங்கள் கணவர் வந்து வேற ஒருத்தவங்க கூட சகவாசம் வச்சிருக்கிறாரா, அந்த பெண்ணை பிரிக்கிறதுக்காக நீங்கள் மாந்திரிகிட்ட போறீங்களா, போங்க, வேணான்னு சொல்ல. தனிப்பட்ட முறையில் போய் உங்கள் பர்சனல் கதையெல்லாம் சொல்லி நீங்கள் ஏமாந்து உங்களையும் இழந்துட்டு வந்துடாதீங்க அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு பாடம் படித்து படித்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி 100 முறை யோசிக்கணும். ஒரு காதலன் ஆனால் சமீபத்தில் நிறைய விஷயங்கள், 2 பேர் சேர்ந்து காதலிக்கிறாங்க. அந்த காதலிக்கும் போது நெருக்கமான புகைப்படங்கள் எடுத்துக்கிறாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இருவரும் பிரிந்து விடுகிறார்கள். இருவரில் ஒருவருக்கு வாழ்க்கை அமைகிறது. அந்த தருணத்தில் போய் இந்த ஃபோட்டோஸ் வச்சு மிரட்டுறாங்க. இது இன்னைக்கு நிறைய நடக்குது, எக்கச்சக்கமாக நடக்குது. பெண்கள் தயவு செய்து உஷாராக இருங்க, ரொம்பவும் கவனமாக இருங்க. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னா கண்ணியமாக எடுங்க. உங்கள் புகைப்படத்தை பார்க்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு மதிப்பு வர வேண்டும், ஆசை வரக்கூடாது. அழகு என்பது உடையில் அல்ல, நடையில் அல்ல, குணத்தால் இருக்கிறது, நம் நடக்கும் நடத்தையில் இருக்கிறது. அதை நீங்கள் முதல்ல மனசில் புரிஞ்சுக்கணும். நீங்கள் விதவிதமான போஸ்ட், விதவிதமான ரீல்ஸு இதெல்லாம் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். சோஷியல் மீடியாவில் ஒரு பையனை பிடிச்சிக்கிட்டு பேசுகிறோம், கடைசியில் அவங்ககிட்ட நம்ம இழக்கிறோம். அதை தேட ஒரு மாதிரி கிட்ட போகிறோம், அங்கே போய் பணத்தை இழக்கிறோம். கடைசியில் ஒன்றுமே முடியலன்னு தலையெழுத்தேன்னு அழுது புலம்பி தனக்கு வர வாழ்க்கையை வாழ்கிறோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்களம்மா, கொஞ்சம் பொறுமையாக இருந்து யோசித்து நின்று நிதானமாக முடிவு எடுங்க. ஏன் அப்படின்னா, ஒரு ஆணாகப்பட்டவனுக்கு பெரிய பாதிப்பு என்பது கிடையவே கிடையாது. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணிடம் தன்னை ஏமாற்றி விட்டால், தன்னை இழந்துட்டானா அது அவளுக்கு மட்டும் அசிங்கம் கிடையாது. மானத்தோட வாழ்ந்து வரக்கூடிய தன்னை பெற்றவங்களுக்கும் மிகப்பெரிய அசிங்கம், கஷ்டம். நம்ம வந்து பெண்ணாக பிறந்ததுக்கே ஒரு அர்த்தம் இல்லாத போயிடும். ஏன்னா ஒரு ஆண் எப்படி பிறந்தாலும் ஒரு ஆம்பளை பிள்ளையை பெற்றுட்டு அந்த ஆம்பளை பிள்ளை குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கண்டா கூட கேள்வி கேட்பார் கிடையாது. அவன் அப்படித்தாம்மா, எங்கேயாவது கோயில் குளமோ மாந்திரிகனையோ ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ சேர்த்து சரி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு பொம்பளை பொண்ணு வேலைக்கு போகிறதுக்காக நைட்டில் கொஞ்சம் பளிச்சுன்னு புடவை கட்டின்னு தலை நிறைய பூ வச்சுன்னு போனால் என்ன சொல்வான்னு உங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட உலகத்தை நம்ம இருக்கோம். அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து உங்கள் பெற்றவங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுக்க பாருங்கள், குடும்பத்துக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்க பாருங்கள். ஒரு உடல் அளவில் நீங்கள் உங்களை இழக்கிறீங்கன்னா அதோட இழப்பு என்பது உங்களுக்கு தான் தெரியும், ஆணுக்கு தெரியவே தெரியாது. மனதின் வலி உங்களுக்கு தான் தெரியும், ஆணுக்கு தெரியாது. இருக்கலாம், காதலில் தோற்று உயிரை மாய்த்து கொண்ட ஆண்கள் இருக்கலாம். ஆனால் அதீத இழப்பு என்பது பெண் குடும்பத்திற்கு, பெண்ணை சேர்ந்தவர்களுக்கு என்பது என்னுடைய கருத்து. தயவு செய்து உங்களை கையெழுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நிறைய விஷயங்களை பொறுமையாக நிறுத்தி நிதானமாக யோசித்து வாழ்க்கை பற்றின தீர்வை எடுங்க. உங்களுடைய வாழ்க்கை என்பது நீண்ட பயணமாக இருக்கணும், சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கணும். தவறான நபரை தேர்ந்தெடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அனுபவிக்கக்கூடாத துயரத்தெல்லாம் அனுபவிக்காதீங்க. ரொம்ப உஷாராக பழகுங்க, காதலிங்க, வேணான்னு சொல்லலை. காதல் என்பது கண்ணியமாக இருக்க வேண்டும். கற்பை இழப்பது காதல் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய காதல் பயணத்தை நீங்கள் ஆரம்பிங்க. நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலமாக கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.